Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
மாணவர்களின் புதுமையான ஆராய்ச்சிகளை மேம்படுத்தும் விதமாக கோவை ரத்னம் கல்லூரி வளாகத்தில் ஆர்-ஃபேப் எக்ஸ் ஸ்டுடியோ எனும் ஆய்வகம் துவக்கம். கோவை ரத்னம் கல்லூரி வளாகத்தில் துவங்கப்பட்டுள்ள புதிய ஆய்வகத்தை திறந்து வைத்த அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலின் தலைவர் பேராசிரியர் சீதாராம், மாணவர்களின் கற்றல் தாண்டி உள்ள ஆய்வுகளுக்கு இதுபோன்ற மையங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்னம் கல்வி குழுமங்கள் சார்பாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே ஆராய்ச்சியினை மேம்படுத்தும் விதமாக ஐடியா ஆய்வகம் மற்றும் கோமேக் தொழிற்சாலை ஆகியவற்றை இணைத்து ஒருங்கிணைந்த புதுமை சுற்றுச்சூழல் அமைப்பான ஆர்-ஃபேப் எக்ஸ் ஸ்டுடியோ எனும் புதிய ஆய்வகம் உருவாக்கப்பட்டுள்ளது.
Design thinking is important. You should catch so much. See, until you should stretch out of the.
In fact, few other colleges wanted and we are making it and giving.
You share the curriculum of this. You tried any
Sir, they have been working for.
So wherever is local
Yeah. That's very good.